சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவருக்கும் சமாதானத்தை அருளுவாராக. 2025வது ஆண்டில் 12 மாதங்கள் கடந்து வந்த பாதையிலும் நடந்து வந்த பாதையிலும் தேவன் நம்மோடு கூட இருந்தார். உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் வேலையிலும் பிள்ளைகள் வாழ்விலும் பேர குழந்தைகள் வாழ்விலும் நீங்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு காரியங்களிலும் தேவன் உங்களோடு கூட இருந்தார். இந்த புதிய ஆண்டில் 2 நாட்களை முடித்து இந்த மூன்றாவது நாளிலும் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வழி நடத்துவாராக. நாம் கடந்து செல்லக்கூடிய தூரம் இன்னும் அதிகமாக இருந்தாலும் தேவன் உங்கள் பாதம் கல்லில் இடராதபடி அவர் உங்களை தாங்கிக் கொள்வார். அந்த நம்பிக்கையிலே இந்த ஆராதனைக்குள்ளே நாம் கடந்து செல்வோம். தமிழ் ஐக்கிய ஜெபக்குழுவிலே ஆண்டவர் உங்கள் நடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களுடைய ஊழிய திட்டங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எப்பொழுதும் வழி நடத்தும் தேவன், தேவ சமூகத்தில் நீங்கள் காண்பிக்கின்ற நன்றியுள்ள இருதயம் ஆசீர்வாதத்தின் வழி நடத்துதலாக இந்த நேரத்தில் இருக்கும். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 18வது வசனத்திலே, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கு கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். தேவ பிள்ளையே, 2025வது ஆண்டை முடித்து 2026வது ஆண்டுல இந்த 2 நாட்களை கடந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்மை தேவ சமூகத்தில் தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக நம்மை ஆராய்ந்து பார்த்து இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த, கடந்த ஆண்டில் நடத்தி வந்த எல்லா வழிகளுக்காக, நல்கிய கிருபைக்காக, தந்த பாதுகாப்பிற்காக, கொடுத்த ஆறுதலுக்காக, தேவைகளை சந்தித்ததற்காக, தந்த ஜீவன் சுகன் பலன் ஆரோக்கியத்திற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய நாட்களிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய சிந்தனைகளை சற்று பின்னோக்கி திரும்பி பார்க்கும்போது 2025வது ஆண்டிலே நம்முடைய கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகெடுத்து வரும். வாழ்வாதாரங்கள், தனிமை பாதை, நிந்தை, அவமானம், சோதனைகள், இடுக்கண்கள், அங்கலாய்ப்புகள், தவிப்புகள், தோல்விகள், வியாதியின் கோரப்பிடி, ஆபத்துகள், விதங்கள் எல்லாவற்றிலும் பொல்லாத மனிதரின் பொறாமைகள், மரண நேரங்கள், கண்ணீரின் பள்ளத்தாக்கு போன்ற அனுபவத்தின் வழியாய் எத்தனை நேரங்கள் நாம் கடந்து வந்தோம். ஆனால் அவைகள் ஒன்றும் நம்மை சேதவே படுத்தவில்லையே. தாவீது பக்தன் தான் கடந்து வந்த பாதையெல்லாம் சற்று திரும்பி பார்த்து, கண்ணீரோடு ஆண்டவரை பார்த்து, நன்றியுள்ள இருதயத்தோடு சொல்லுகிற வார்த்தைகளை சற்று நாம் கவனிக்கும் போது, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்தீர். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவரீர் என்னை இதுவரைக்கு கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு இம்மாத்திரம். அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிற்குள்ளாய் நாம் கடந்து செல்லும்போது ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு காரியம், ஒரு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு ஜெபம். கர்த்தாவே, இந்த ஆண்டில் நான் கடந்து போன 2025ல கடந்து போன சொன்ன அனுபவங்கள் ஒன்றும் வருகிற 2026வது புதிய ஆண்டில் என்னை தொடரக்கூடாதே ஆண்டவரே, என்னை தொடரக்கூடாதே ஆண்டவரே. புதிய ஆண்டில் ஆவிக்குரிய வரங்களிலும் கிருபையிலும் வல்லமை அபிஷேகத்திலும் இன்னும் அதிகமாய் பெருக வேண்டும். உமக்கு பிரியமானதை மாத்திரம் என் வாழ்க்கையில் நான் செயல்படுத்த வேண்டும். என் உண்மையும் உத்தமத்தையும் பரிசுத்தத்தையும் உமக்கு முன்பாக தூய்மையாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும் என்று கண்ணீரோடு கேட்போமா? நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாஞ்சையை கனப்படுத்தி புதிய ஆண்டில் இதுவரை நீங்கள் கண்டிராத அற்புதத்தை, அதிசயத்தை உங்கள் கண்கள் காண செய்வீர். உங்கள் வேலை செய்வார். உங்கள் குடும்பத்திலும் குடும்ப வாழ்விலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களிலும் அவருடைய கிருபை உங்களோடு இருக்கும். இதுவரை உங்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோனையும் அவன் சேனையையும் கர்த்தர் செங்கடலில் அழித்து போட்டார். நன்மையும் கிருபையும் மாத்திரமே இனி உங்களை தொடரப் போகிறது. கர்த்தர் தாமே உங்கள் முன்னே போவார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார். சுகவீனம், பலவீனம், சோர்வுகள் எல்லாம் கடந்து 2025வது ஆண்டுல நடத்தி வந்த தேவன் கர்த்தர் உங்கள் முன்னே போவார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருக்கிறார். பயப்படாதீர்கள். தேவன் இங்கே இந்த வருடத்திற்கான ஒரு அற்புதமான வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனம். இந்த வசனத்தை அதிகமான முறை நாம் படித்திருக்கலாம். இந்த ஏசாயா 58வது அதிகாரம் ஒரு அற்புதமான ஒரு அதிகாரமாக இருக்கிறது. இந்த அதிகாரம் நான் ஏறக்குறைய ஒரு 3-4 மாதங்கள் இந்த அதிகாரத்தை மையமாக வைத்து நான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது, ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து இந்த வசனம், இந்த அதிகாரம் மிக ஒரு அற்புதமான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரம் ஏழாம் நாள் அட்வென்டிஸ்ட் திருச்சபைக்கு சொந்தமான ஒரு அதிகாரம். எப்படி என்றால், இந்த அதிகாரம் ஒரு மையமே உபவாசம், ஓய்வு நாள், தேவனுடைய பிரமாணங்கள், தேவனுடைய சபையை தொடங்குகிறது, ஊழியம் செய்கிறது அப்படின்னு இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் 14 வசனங்கள், இந்த வசனங்களை வாசிக்கும் போது எழுப்புதல் நாம் பெற வேண்டும். 2026வது ஆண்டுல நாம் தேவனுக்கு உகந்த உபவாசங்களையும் சிறுமையானவர்களையும் ஏழ்மையானவர்களுக்கும் உதவி செய்வதும், நாம் தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்ளுவதும், நாம் ஓய்வு நாளை உண்மையாக சடங்காசாரங்களுக்கு ஏதோ நம்முடைய முன்னோர்கள் கை கொண்டார்கள் அதற்காக இல்லாதபடி நாம் செய்யும்போது தேவன் எழுப்புதலை கொடுப்பார். உலகம் முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பு, என்ன நடக்குமோ என்ற ஒரு பரபரப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அட்வென்டிஸ்ட் குடும்பங்களாகிய நீங்களும் நானும் இந்த அதிகாரத்தில் படிக்கிற விதமாய் ஓய்வு நாளை நம்முடைய முன்னோர்கள் கை கொண்டது போல நாம் உண்மையாய் கை கொள்ளவும். தேவ ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும். தேவன் நம்மை பாதுகாப்பார். தேவன் நம்மை பலப்படுத்துவார். எழுப்புதல் அனுபவம் பெறாமல் நாம் தேவ முத்திரையை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவ முத்திரையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பின்மாரியின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்மாரியின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எழுப்புதலை அடைய வேண்டும். எழுப்புதல் அடைந்தால் தான் தேவ முத்திரையை பெற்றுக்கொள்ள முடியும். தேவ முத்திரையை பெற்றால் தான் நாம் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரம் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் இருந்து, சியோனே நீ எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது. எவ்வளவு சோர்வு பலவீனங்கள் இருந்தாலும் தேவன் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். தேவன் நம்மை இந்த வசனத்தில் ஐந்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
முதலாவது, தேவன் நம்மை ஒரு காலத்திற்கு அல்ல மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் தொடர்ச்சியாய் வழி நடத்தக்கூடிய தேவன். கர்த்தர் எப்போதும் நம்மை நடத்துவார். புதிய ஆண்டு தெரியாத பாதைகள், பதிலில்லாத கேள்விகள், எதிர்பாராத திருப்பங்கள் கொண்டிருக்கலாம். இந்த வாக்குறுதி சில நேரங்களிலே அல்லது வாழ்க்கை எளிதாக இருக்கும்போது என்று சொல்லவில்லை, எப்பொழுதும் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுதும் வழி நடத்தும் தேவன், நித்தமும் வழி நடத்தும் தேவன். தேவன் இந்த ஆண்டில் எடுக்க வைக்கும் ஒவ்வொரு பாதையிலும் தனியாக நீங்கள் நுழைவதில்லை. அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வாலிப பிள்ளைகள், இந்த நாளிலே இந்த புதிய ஆண்டு தேவன் நமக்கு அருளியிருக்கிறார். ஏசாயா 58 இது ஒரு வாக்குத்தத்தத்தின் வசனம் மாத்திரம் அல்ல. கர்த்தர் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்குறது மாத்திரமல்ல, எலும்புகளை நிணமுள்ள ஆக்குவது மாத்திரமல்ல, வற்றாத நீரூற்றை போல மாத்திரமல்ல. ஆனால் இந்த அதிகாரத்தில் நம்முடைய ஜெனரல் கான்ஃபரன்ஸ்ல 1888வது ஆண்டுல நடந்த நிகழ்வும் இந்த வசனத்தில் அடங்கியிருக்கிறது. எப்படி என்று நாம் கேட்கலாம். ஆனால் இதில் ஆழமாக நீங்கள் படிக்கும்போது இந்த இடத்தில் எழுப்புதலை அடைய வேண்டும் என்றால், நாம் உண்மையான ஓய்வு நாளை கைக்கொள்ள வேண்டும் என்றால் வேத வசனத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தேவன் நம்மை நித்தமும் நடத்துவார், வாழ்நாள் முழுவதும் நடத்துவார். ஆனால் எப்படி நடத்துவார்? தேவனுடைய வார்த்தையை நாம் படிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நமக்கு பலன் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலை பகல் எல்லா நேரமும் தேவனுடைய வார்த்தை தான் படிக்க வேண்டும். 1888வது அந்த ஜெனரல் கான்ஃபரன்ஸ்ல ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு இருளான காட்சி, சபை இரண்டாய் அங்கே பிரிந்து விடுமோ என்ற ஒரு கலக்கம் இருந்தது. அந்த சமயத்திலே கொள்கை ரீதியாய் அங்கே இரண்டு பாகங்களாக பிரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்திலே ஒயிட்டமையா விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அது மாத்திரமல்ல, நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். நம்முடைய சபை எல்லாரும் நாம் மன்னிக்கவும், நாம் எல்லோரும் ஒருங்கிணைத்து ஊழியமே ஆதாரம், வேதமே நம்முடைய சபையின் அஸ்திபாரம், ஊழியமே ஆதாரம். நம்ம எல்லாரும் ஒருங்கிணைக்க வேண்டும். வேதமே ஆதாரம், விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பான் என்று ஒயிட்டம்மையார் மிக அற்புதமாய் அந்த இருளிலிருந்து ஒரு பிரகாசமான ஒரு வழிக்கு அங்கே ஆயத்தம் செய்யப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாளிலிருந்து சபை உலகமெங்கும் எல்லா திசைகளுக்கும் செய்திகள் பரவ தொடங்கி இருக்கிறது. எல்லா கண்டங்களுக்கும் செய்தி சென்றிருக்கிறது. இந்த நாட்களிலும் தேவன் நம்மை நடத்த வேண்டும். தேவன் நம்முடைய குடும்பங்களை நடத்த வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள், ஆண்டவரே நான் வேதத்தை வாசிக்க வேண்டும், வேதமே ஆதாரம், வேதமே ஆதாரம், ஊழியமே ஆதாரம், ஒருங்கிணைக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான காரியம் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் இன்று 2026வது ஆண்டு, இந்த ஒவ்வொரு நேர காலங்களில் நாம் எந்த தேசத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு அருளக்கூடிய ஒரு காரியம், தேவன் நம்மை நித்தமும் நடத்த வேண்டும் என்றால் வேதத்தை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நீங்கள் வேதத்தை படிக்க வேண்டும். இரண்டாவது காரியம் என்னவென்றால், மகா வறட்சியான காலங்களில் தேவன் உங்களை நடத்துவார். வெயிலால் ஏற்பட்ட மகா வறட்சியான காலங்களில், இந்த வசனத்தில் உள்ள வறட்சியான காலம் கீழ்கண்ட துன்பம், வறட்சி, இழப்பு அல்லது மனச்சோர்வு போன்றவற்றை குறிக்கும். மாறாக அத்தகைய சூழ்நிலையில் தேவன் உதவி செய்வார். இந்த ஆண்டு சோர்வுற்றுவதாக அல்லது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், கடினமான சூழ்நிலையிலும் தேவனுடைய உதவிகரத்தை அவர் எப்பொழுதும் நிறுத்த மாட்டார். மகா வறட்சியான காலம். வேதத்திலே பழைய ஏற்பாட்டிலே ஈசாக்கு என்ற ஒரு பக்தன் இருந்தார். தேசமே பஞ்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஈசாக்கு வேற ஒரு தேசத்துக்கு தன்னுடைய குடும்பத்தையும் மந்தையும் அழைத்து செல்ல விரும்புகிறார். அந்த நேரத்திலே வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து, ஈசாக்கை விதை விதை என்று சொல்லுகிறார். ஆண்டவரே மழை இல்லை, எப்படி விதைக்கிறது? விதை, நீ விதை, கடவுள் உன்னை நடத்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அந்த வருடத்திலே 100 மடங்கு தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு மடங்கு அல்ல. மகா வறட்சியான காலம். இந்த வருடம் எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று தெரியாது. பொருளாதாரங்கள், குடும்ப சூழ்நிலைகள், இப்படி வெயில், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில நேரத்துல வறண்ட சூழ்நிலை இருக்கலாம். பைபிள் படிக்க முடியாம இருக்கலாம், உபவாசம் இல்லாம இருக்கலாம். ஏசாயா 58வது அதிகாரம், நீங்கள் உபவாசம் செய்ய வேண்டும். நாம் உபவாசத்தை அநேகர் மறந்திருந்திருந்தால் மறுபடியும் புதுப்பிக்க வேண்டும். எழுப்புதலை அடைய வேண்டும் என்றால் நாம் உபவாசம் செய்ய வேண்டும். ஓய்வு நாளை கை கொள்ள வேண்டும் என்றால் வேத வார்த்தைகளை படிக்க வேண்டும். இவையெல்லாம் ஒரு சடங்காசாரமாய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் வேதமே நம்முடைய வாழ்க்கையின் வேதமே நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திவாரமாய் இருக்க வேண்டும். அஸ்திவாரமாய் இருந்தால் மாத்திரமே நாம் இந்த இருளான காலங்களை கடந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும். மூன்றாவதாய், உங்கள் தேவைகளுக்கும் உங்கள் ஆசைகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை தேவன் அறிவார். உன் தேவைகளை நிறைவேற்றுவார். அளவுக்கு மீறி செய்ய மாட்டார். போதுமானதை தேவன் நமக்கு தருவார் என்ற வாக்குறுதி தினந்தோறும் கிடைக்கும். அப்பத்தின் வாக்குறுதி நீ கேட்கும் அனைத்தையும் பெறாமல் போகலாம். நமக்கு ஆசைகள் நிறைய காரியம், எனக்கு அப்படி காரியம் நடக்கணும், இப்படி காரியம் நடக்கணும் அப்படி என்று. ஆனால் எல்லாம் நடக்காம பெறாமல் போகலாம். ஆனால் தேவனுடைய சித்தம் நிறைவேற நமக்கு தேவையான அனைத்தையும் குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு தேவன். உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நாம் காலங்கள் கடந்து செல்லும்போது, இளைய வயதிலிருந்து ஒவ்வொரு கட்டத்தை கடந்து செல்லும்போது நம்முடைய எலும்புகள் பலவீனமாகிறது. நடப்பதற்கும் நிற்பதற்கும் அநேக நமக்கு சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். உன் உடலை வலுப்படுத்துவார். சில நேரங்களில் தேவன் சுமையை அகற்றுவதில்லை, அதை சுமக்கும் தோள்களை வலுப்படுத்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, காலங்கள் கடந்து செல்ல செல்ல வேலை சுமை, குடும்ப சுமை, இவையெல்லாம் நம்மால் சுமக்க முடியவில்லை. ஆனால் ஒரு தேவன் இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை சுமக்கக்கூடியவர். அவர் பாதை கடினமாக இருந்தாலும் நீ மேலும் வலிமையானவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் உறுதியானவராகவும் வளர உதவுவார். கடைசியாக, உயிர் தப்பி பிழைப்பதற்கு மாத்திரம் தேவன் உதவுவதல்ல, நாம் செழிப்பாக உதவுவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் கடவுள் நித்தமும் நம்மை நடத்தக்கூடிய தேவன், ஆத்துமாவை திருப்தியாக்கக்கூடிய தேவன், எலும்புகளை நிணமுள்ளதாக்கக்கூடிய தேவன். கடவுள்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, என்னுடைய எலும்புகள் நிணமுள்ளதாகணும் ஆண்டவரே. நான் நடந்து செல்லும் போதும், நான் வண்டிகளில் கடந்து செல்லும் போதும், சாலைகளில் செல்லும் போதும் என் எலும்புகள் நிணமுள்ளதாய் மாற வேண்டும் ஆண்டவரே. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஒரு தோட்டம். அவசர பராமரிப்பால் அல்ல, ஒழுங்கான் எல்லாம் ஏற்ற நேரத்திலே வளரக்கூடிய சூழ்நிலை. உன் வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை தேவனில் வேரூன்றிருந்தால் நம்முடைய சந்தோஷம், நம்பிக்கை எல்லா சூழ்நிலைகளிலும் சிறப்பாக இருக்கும். நம் வேதத்தை படிக்கும்போது நாம் வேதத்தை, வேதமே ஆதாரமாய் நம்முடைய குடும்பத்துல இருக்கும்போது, சகோதரனே, எவ்வளவு நேரம் இருந்தால், நேரம் இல்லாம இருந்தாலும் நாம் வேதத்தை படிக்க வேண்டும், உபவாசம் இருக்க வேண்டும். தானியேல் என்ற ஒரு பக்தன் இருந்தான். அவர் அரண்மனையில வேலை செய்கிறார். அரண்மனையில வேலை செய்வது எவ்வளவு கடினம். அதுவும் அரண்மனையில் வேலை செய்வது மாத்திரமல்ல, அவர் அதிகாரியாக இருக்கிறார். 21 நாள் உபவாசம் இருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள்ல 21 நாள். நினைத்து பாருங்கள். அவர் உபவாசம் இருந்து தள்ளாடும் போது, அந்த சுசான் அரண்மனையிலிருந்து ஆற்றோரமாய் நடந்து போகும்போது அவர் கீழே விழுகிறார். விழும்போது என்ன நடக்குது? பரலோக சிங்காசனம் எவ்வளவு தூரம், அங்க இருந்து காபிரியேல் தூதன் அவரை வந்து அப்படியே தூக்கி நிறுத்துறார். ஒரு இமை பொழுது கூட இருக்காது. அப்படின்னா உங்க வாழ்வில் இந்த வருடத்துல நீங்க எந்த சூழ்நிலையிலும் அதைரியப்பட வேண்டாம், அதைரியப்பட வேண்டாம். அந்த காபிரியேல் தூதன் நம்மோடு கூட இருக்கிறார். புதிய ஆண்டு எதை கொண்டு வந்தாலும் தேவன் உன்னை வழி நடத்துவார், தாங்குவார், வலுப்படுத்துவார். மேலும் கடினமான காலங்களிலும் உன் வாழ்க்கையை களிப்பானதாய் மாற்றுவார். கர்த்தாவே, இந்த ஆண்டுல நான் அடியெடுத்து வைக்கிறேன், என்னை வழி நடத்தும் என்று ஜெபம் பண்றீங்களா? வாழ்க்கை வறட்சியாய் தனிமையாய் நான் உணரும் போது என்னை தாங்கும் ஆண்டவரே. மகா வறட்சியான காலங்களிலும் என் பலவீனமான நேரங்களிலும் என்னை பலப்படுத்துங்கள் ஐயா என்று ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போமா? அந்த ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். நம்ம எல்லாரையும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து அழைத்திருக்கிறார். இந்த அட்வந்து சத்தியத்துக்குள்ள அழைத்திருக்கிறார். 1888வது ஆண்டு அந்த ஜெனரல் கான்ஃபரன்ஸ்ல ஒரு இருளாய் இருந்த போது ஒயிட்டம்மையார் பாரத்தோடு ஜெபித்து வேதத்தை வாசித்த போது, ஊழியமும் வேதமே ஆதாரமாய் நம்முடைய சபை இருந்தா விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நியாயப்பிரமாணமும் சடங்காச்சாரமும் மாத்திரமல்ல, அங்கே ஒரு குழுவினர் சடங்காச்சாரங்களும் 10 கற்பனைகளும் முக்கியம், ஒரு சாரார் கிருபை இரக்கம் என்று பிரிவினை. இன்று நமக்குள் நிறைய அசௌகரியங்கள் இருக்கலாம், குடும்ப சூழ்நிலைகள் இருக்கலாம். அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு விசுவாசத்துல நீதிமான் பிழைப்பான். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். லூக்கா 2வது அதிகாரத்துல அங்கே இயேசு கிறிஸ்துவை பிரதிஷ்டை செய்யும்படியாக கொண்டு வர்றாங்க. அப்பொழுது அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப நிறைய பேர் இருக்கும்போது அதுல ஒருத்தர் அன்னாள். அந்த அன்னாள் வந்து வேதம் சொல்லுது 84 வயது. அவங்க ஆசேர் குடும்பம். ஆசேர் என்றால் யாருன்னா, ஆசேர் யாக்கோபினுடைய 7வது பையன்.
ஏழாவது பையன். அப்போ அந்த ஆசேர் ஏழாவது பையன். அங்கே தேவன் ஒரு அற்புதமா அந்த கோத்திரத்திலிருந்து அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குது. கல்யாணம் ஒருவேளை அது பைபிள்ல சொல்லப்படலை, ஒருவேளை ஒரு 30 வயசுல கல்யாணம் முடிச்சிருக்கலாம், 35 வயசுல முடிச்சிருக்கலாம். ஆனா அவங்க கணவன் இறந்து போயிட்டாரு. ஆனா அந்த அம்மா அவர் உயர்குலத்து குடும்பமா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போகல, அவங்க வேற எங்கேயும் போகல, எருசலேம் ஆலயத்திலே இருந்திருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, ஜெபம் பண்ணி உபவாசம் செய்திருக்கிறார்கள். ஏசாயா 58வது அதிகாரம். இந்த வாக்குத்தத்தம் நித்தமும் நடத்தணும்னா, ஆத்துமா திருப்தியாக வேண்டும் என்றால், எலும்புகள் நினமுள்ளதாகணும்னா, இந்த அன்னாள போல இந்த வருடத்துல இதுவரை இல்லாத நேரம் எடுத்து பைபிள் வேதமே ஆதாரம். நம்ம எல்லாரும் ஊழியம் செய்யணும். நம்ம எங்கேயாவது நம்ம இருக்கிற இடத்துல ஒரு ஜெபக்குழு நடத்தலாம். நம்மால் முடிந்த ஊழியங்களை தாங்கலாம். தேவன் ஒவ்வொரு காரியங்களிலும் தேவன் நம்மை வழிநடத்த வேண்டும். வேதம் அன்னாள் அந்த நாள்ல இயேசு கிறிஸ்துவை பிரதிஷ்டை செய்ய கொண்டு வர்றாங்க. அவங்க அப்பா அம்மா வரும்போது அந்த மேசியாவை பார்க்கறாங்க. அன்னாளுக்கு ஒரு பெரிய திருப்தி. இதுவரை காத்திருந்தேன், அந்த மேசியா வந்துட்டாரு, அந்த மேசியா வந்துட்டாரு. அந்த மேசியாவை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்று தாவீதின் குமாரன் அந்த இரட்சகர் பிறந்திருக்கிறார் பெத்லகேம்ல. எவ்வளவு பெரிய மகிமை பாருங்க. அந்த அன்னாள் காத்திருந்தபடினால் நீங்களும் நானும் இந்த நாள்ல நாம் காத்திருப்போம். தேவன் நம்மை நடத்துவார். நாம் எதற்கு காத்திருக்க வேண்டும்? அன்னாளை போல, அந்த சிமியோனை போல அவங்கெல்லாம் காத்திருந்தார்கள் மேசியாவுக்கு. இன்று நம்ம ரெண்டாவது வருகைக்காய் காத்திருக்கிறோம். ஆண்டவர் அந்த ரெண்டாவது வருகையில நம்ம எல்லாரும் அந்த வலது பக்கத்துல நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் உங்களுக்கும் எனக்கும் அந்த பாக்கியத்தை தரணும். இந்த வருடம் நம்மை கர்த்தர் நித்தமும் நடத்துவார், உங்களை நடத்துவார். அவர் உங்களை எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல உங்களை அற்புதமாய் வழி நடத்துவார். இயேசுவே சீக்கிரம் வாங்க, இயேசுவே சீக்கிரம் வாங்க. மாரநாதா. ஆமென், ஆமென்.